Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைக்காயில் ஒரு அருமையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாங்க, ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ஈவினிங் டீ டைம் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். வாழைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மீடியம் சைஸ் வாழைக்காய் ரெண்டு எடுத்துருக்குறேங்க. இது ரெண்டையும் தோல் நீக்கிட்டு ரெண்டுலேருந்து மூணு பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் இல்லைன்னா ஆவியில் எப்படி வேணாலும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு சின்ன சோயா எடுத்துருக்கிறேன். நீங்கள் சின்ன சோயான்னு இல்லை, பெரிய சோயாவும் எடுத்துக்கலாங்க. இது சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வாழைக்காய் எல்லாமே கார்னரெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துருக்குறேங்க. நான் வாழைக்காய் மூணு பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த வாழைக்காய் மூழ்களவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனோம்னா போதும். சேர்த்துட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ அடுத்ததான் சோயாவை சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறமா இது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குக்கரில் விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வாழைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை தோல் நீக்கிட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமா இந்த வாழைக்காயை ரெண்டுலேருந்து மூணு பீசஸாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்மாஷர் வச்சும் நல்லா பருப்பு மத்து வச்சும் நல்லா மசிச்சும் எடுத்துக்கலாம். நான் மிக்சர் ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி அடித்து எடுத்துருக்கிறேன். இது ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த சோயாவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் சோயா நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க. தண்ணி இருந்தால் கொல கொலன்னு ஆகிடும். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு அகலமான பவுலில் நம்ம அடித்து வச்சுருந்த வாழைக்காயும் சோயாவையும் சேர்த்துருக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. அது கூடவே காரத்துக்காக முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அரிசி மாவு சேர்க்க வேண்டாம் அப்படின்னா கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கல, விருப்பப்பட்டீங்கன்னா அது ஒரு அரை ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. கடைசியாக இது கூட ஒரு கால் மூடி அளவுக்கு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப இலக்கமாக இருக்கிற மாதிரி இருந்தால் திரும்ப ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது. ரொம்ப இலக்கமாக இருந்தால் எண்ணெய் அதிகமாக இழுக்குங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஸ்பைரலாக, ரவுண்டாக, இல்லை ரெக்டாங்கிளாக எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சும்மா இந்த மீன் ஷேப்பில் நான் பண்ண போகிறேன். இப்போ உங்களுக்கு வந்து ரவுண்டாக போட்டோம்னா டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி தட்டையாக போட்டு எடுக்கும்போது ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் அதிகமாக தேவைப்படாது. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு இது ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சிட வேண்டாம். மேலே சீக்கிரமாக மொறு மொறுன்னு நல்லா வெந்துடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு பீஸ் அளவுக்கு சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு பொரிச்சு வச்சுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஒரு ஈடு பொரிச்சு எடுக்கிறதுக்காகும். அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்தோம்னா தான் உள்ளே நல்லா வெந்து வரும். இல்லைன்னா உள்ளே வந்து அப்படியே பச்சையாக இருக்கும். இப்போ ஒரு சைடு திருப்பி போட்டிருக்கிறேன். இனி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மேலே நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு. உள்ளேயும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நல்லா மொறு மொறுன்னு வேகிற அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்க எல்லாத்தையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பீசஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கும் போது ஃப்ளேம் லோவில் வச்சு பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான vaalakkai meen varuval ரெடி. இது நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் கூட சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த vaalakkai meen varuval ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.